எல்லாருக்கும் வணக்கங்க. கமல் சார், மணிரத்னம் சார் இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தக் லைஃப் படத்தில் இணைந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஒரு சைடு வந்து ஜெயம் ரவி நடிக்கிறதா இருந்துச்சு, துல்கர் சல்மான் நடிக்கிறதா இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே வந்து எதிர்பாராத விதமாக இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில் போயிட்டாங்க. ஸோ கால் ஷீட் பிரச்சனை தான், வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தில் வந்து இணையிறப்போ வந்து மணிரத்னம் சார் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்காண்டி உருவாக்கப்பட்ட அந்த கேரக்டரில் வந்து யார் நடிக்க போகிறா அப்படிங்கிற அந்த பேச்சு வந்து அடிபட்டுச்சு. ஸோ அப்படி இப்படின்னு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் உள்ளே வந்தார். ஸோ அடுத்தது வந்து அசோக் செல்வன் உள்ளே வந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேருமே உள்ளே வந்த அந்த நொடியிலேருந்து படத்தோட ஒட்டுமொத்த ஸ்கிரிப்டையும் வந்து மணிரத்னம் சார் மாற்றிட்டார். இதுக்கு முக்கிய காரணம் கமல் சார் தான். ஏன்னா கமல் சார் வந்து ப்ரீடெப் மூவியாக வந்து எடுக்கணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில சேஞ்ச் ஓவர் நடந்ததுனால இதை கம்ப்ளீட்டாக வந்து கமர்ஷியல் ஃபார்மெட்டில் ஒரு மாசான ஒரு ஆக்ஷன் படமாக எடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் கமல் சாரோட எண்ணமாக இருந்துச்சு. அதனால தான் வந்து மணிரத்னம் சார் வந்து ஸ்கிரிப்டெல்லாம் சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா படத்தோட அந்த ரிலீஸும் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரு சைடு வந்து ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மத்தியில் வந்து இந்தியன் 2 ரிலீஸ் ஆனுச்சு. ஸோ ஆனால் மக்களோட அந்த எதிர்பார்ப்பை இந்தியன் 2 பூர்த்தி பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களோட அந்த பார்வை வந்து தக் லைஃப் மேலே உழுவ ஆரம்பிச்சிச்சு. எல்லாருமே தக் லைஃப்பை வந்து எதிர்பார்க்க ஆரம்பித்தாங்க. சொல்லி வச்ச மாதிரியே வந்து படத்தோட ஷூட்டிங்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து முடிகிற தருவாயில் இருக்குது. செம்ம வேகம், ஜெட்டு வேகம். ஸோ நான் ஸ்டாப் ஷூட்டிங்கை கமல் சார் வந்து இந்த படத்தில் முடிச்சுட்டு அமெரிக்கா போயிட்டாங்க. ஏஐ டெக்னாலஜி சம்மந்தமாக படிக்க போயிட்டாங்க. ஸோ 90 நாள் கழித்து தான் திரும்ப இந்தியாவுக்கு வரப்போகிறாங்க. பட் கமல் சாரோட போர்ஷன் ஆல்ரெடி வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து சிலம்பரசன் இவங்க இருக்காங்க, த்ரிஷா இவங்க இருக்காங்க, கௌதம் கார்த்தி இன்னமும் இருக்காங்க, ஸோ அசோக் செல்வன் இன்னமும் இருக்காங்க. ஸோ இவங்க சம்மந்தமான போர்ஷனும் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா சென்னை, டெல்லி, இன்னும் ஒரு சில நகரத்தில் இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துச்சு. ஸோ இப்போ கரண்டில் வந்து சென்னையில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு சூழலில் எல்லா படத்தோட ரிலீஸும் அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஆனால் தக் லைஃப் படத்தோட ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரவே மாட்டுது. படத்தோட ஒரே ஒரு கிளம்ஸ் வீடியோ பார்த்தோம். அது ஜஸ்ட்டு வந்து படத்தோட அந்த டைட்டில் கிளம்ஸ் வீடியோ மட்டும்தான். சாலிடாக சொல்லப்போனால் இன்னும் முழுமையான இந்த படம் சம்மந்தமான கிளம்ஸ் வீடியோ நம்ம வந்து பார்க்கவே இல்லை. ஏன்னா முன்னாடி பார்த்தது ப்ரீடர் மூவி, அதனால தான் தக் லைஃப்னு டைட்டில் வச்சாங்க. பட் இப்போ வந்து பக்கா கமர்ஷியலில் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. சாலிடாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா செக்கச்சவந்தவான படம் இருக்குல்ல, இந்த படம் மாதிரியே இந்த படத்தோட மேக்கிங் லெவலும் இருக்கும், ஸ்டோரியும் அப்படி தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்படியாப்பட்ட ஒரு மேக்கிங்கில் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியில் இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது சம்மந்தமான ஒரு கிளம்ஸ் வீடியோ கூட ரிலீஸ் ஆகலை, ஜஸ்ட் ஒரு போஸ்டர் கூட வரல. ஸோ ரிலீஸ் டேட்டை எப்போ சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஏகப்பட்ட படங்கள் வெளில வருது. ஸோ தீபாவளிக்கு முன்னாடியே வந்து ஒரு சில படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆனால் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. எந்த ஒரு படமே வந்து வெற்றி அடையவே இல்லை இப்போ ரிலீஸ் ஆன எல்லா படமுமே. பட் ஆனால் வந்து அக்டோபர் 10 அன்னைக்கு வேட்டையன் படம் ரிலீஸ் ஆக போகுது. வேட்டையன் படத்தோட நிலைமை என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் எல்லாரோட நம்பிக்கை வேட்டையன் கண்டிப்பாக சோறு சட்டா ஹிட் அடிக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. பட் என்னோட நினைப்பும் அதுவாக தான் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்த சினிமா ரசிகரோட அந்த எதிர்பார்ப்பை வேட்டையன் படம் பூர்த்தி பண்ணுமா இல்லையான்னு அக்டோபர் 10 அன்னைக்கு தான் நாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எல்லாரோட எதிர்பார்ப்பையும் வந்து எக்ர வச்ச ஒரு சில படங்களில் இந்த கங்குவா படமும் இருந்துச்சு. ஸோ இந்த கங்குவா படம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் எதிர்பார்த்த மாதிரி நடக்கவே இல்லை. ரிலீஸ் தேதி தள்ளி போணுச்சு. ஏன் என்னான்னு ஆல்ரெடி நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். இது சம்மந்தமாக வீடியோவும் சேனலில் இருக்குது, வேணா செக் பண்ணி பாருங்கள் பார்க்காதவங்க. ஸோ அடுத்து வந்து விடாமுயற்சியோட ரிலீஸ் வந்து கண்டிப்பாக பொங்கலுக்கு தான் இருக்க போகுது அப்படிங்கிறத நான் திட்டவட்டமாக சொல்லிட்டேன். வீடியோ கூட இருக்குது, பார்க்காதவங்க கேட்காதவங்க செக் பண்ணி பாருங்க, கேளுங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த படம் thug life, இந்த படத்தோட ரிலீஸ் எப்போ இருக்க போகுது, என்னைக்கு வரப்போகுது, கமல் சார் எந்த மாதிரி ஒரு திட்டத்தை கையில் வச்சிருக்காரு, மணிரத்னம் சார் எந்த மாதிரி ஒரு டேட்டில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா 3 பேருங்க. படம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப 2 பேர் தான் இருந்தாங்க. ஆனால் டைம் ஆக டைமாக ஒரு சில ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இந்த படத்துக்கு வந்து ஏற்பட்டதுனால இன்னொரு ப்ரொடியூசர் ஆட்டோமேட்டிக்காகவே ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, ரெட் ஜெயண்ட்டு. ஸோ கமல் சாரோட ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அடுத்து மணிரத்னம் சாரோட மெட்ராஸ் டாக்கீஸ் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அடுத்து ரெட் ஜெயண்ட் இவங்களும் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ 3 பேர் தயாரிப்பாளராக இருக்கிறதுனால 3 பேருக்குமே சினிமா நாலேஜி அதிகமாக இருக்கிறதுனால சரியான ஒரு பங்கமான ஒரு டேட்டில் தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சினிமா இண்டஸ்ட்ரியில் பேசிக்கிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து 1.5 மாதத்துக்கு முன்னாடி இந்த டாக் வந்து போணுச்சு. ஸோ இப்போ ஓரளவுக்கு வந்து உறுதியாக தெரிய வந்திருக்கு, இந்த படம் கண்டிப்பாக ஒரு ஃபெஸ்டிவல் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபெஸ்டிவல் என்னன்னு நமக்கு ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி தெரியாமல் இருந்துச்சுங்க.
நான் பெருசாக எதிர்பார்த்தது தீபாவளிக்கு அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். என்ன காரணம்னா செப்டம்பர் 20ஆம் தேதி இல்லை 25ஆம் தேதி இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்குமே வந்து முடிய போகுது. ஸோ அதுக்கப்புறம் படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை மணிரத்னம் சார் செம்ம ஸ்பீடாக ஆரம்பிச்சிருவார், முடிச்சிருவார் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் அங்கே ஒரு சிக்கல் இருந்துச்சு. பொன்னியின் செல்வன் முதல் பாகம் நாம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருந்துச்சு. ஆனால் இரண்டாம் பாகம் நாம் எதிர்பார்த்ததை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ ஏகப்பட்ட விமர்சனத்தை பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகத்தில் மணிரத்னம் சார் சந்திச்சார். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு விமர்சனம் தக் லைஃப்பில் வரவே கூடாதுன்னு தீர்க்கமாக மணிரத்னம் சார் இருக்கார். ஸோ ரொம்ப வருஷம் கழித்து கமல் சாரும் மணிரத்னம் சாரும் இணைந்து ஒர்க் பண்ணுறதுனால அந்த எதிர்பார்ப்பை எக்ர வைக்கிற மாதிரி இந்த படத்தோட ஒவ்வொரு விஷயமும் இருக்கணும்னு மணிரத்னம் சார் திட்டவட்டமாக இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி செப்டம்பர் 20, 25 இந்த படத்தோட ஷூட்டிங் முடிய போகுது. இதுதான் இப்போ கிடைச்ச ஒரு தகவல். பட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நிறுத்தி நிதானமாக பார்க்க போகிறாங்களாம். ஸோ ஏன்னா ஒரு படத்தோட அந்த மேக்கிங் லெவல் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது post production work. Post production work சிறப்பாக பண்ணிட்டாங்கன்னா அந்த படத்தோட அந்த அவுட்புட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது இண்டஸ்ட்ரியில் நிறையா பேத்துக்கு நல்லாவே தெரியும். ரீசெண்டாக வந்து அவசர அவசரமாக படத்தை எடுத்து அவசர அவசரமாக சொன்ன டேட்டில் ரிலீஸ் பண்ணி எந்த ஒரு படமே வந்து மக்களை கவரவே இல்லை. ஸோ இந்த லிஸ்ட்டில் தக் லைஃப் இருக்கக்கூடாதுன்னு கமல் சார் ஆல்ரெடி வந்து உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க, படத்தோட ஷூட்டிங்கை முடிங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ரொம்ப நிறுத்தி நிதானமாக பாருங்கள். ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து படத்தோட அந்த சென்சார் காப்பியை வாங்கிடுங்க. ஸோ படம் சம்மந்தமான எல்லா வேலைகளையும் முடித்ததுக்கப்புறம் படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணலாம், எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணலாம், எந்த ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறத கமல் சார் சொல்லிவிட்டு அமெரிக்கா கிளம்பிட்டாங்க. ஸோ அமெரிக்காவில் இருந்தாலும் கமல் சார் வந்து தக் லைஃப் படத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, எந்த மாதிரி வேலைகள் போயிட்டுருக்கு, ஷூட்டிங் எப்போ முடிய போகுது, எப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கான ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற A to Z எல்லா விஷயத்தையும் கமல் சார் வந்து அடிக்கடி வந்து மணிரத்னம் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவலும் இருக்குங்க. உதயநிதி ஸ்டாலின்ட்டையும் வந்து கேட்டுட்டு இருக்கிற ஒரு தகவலும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து தக் லைஃப் படத்தோட தற்போதைய நிலைமை. ஸோ எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னா, ஸோ இப்படியாப்பட்ட ஒரு சூழலில் இந்த படத்தோட ஷூட்டிங்கும் இந்த படத்தோட மற்ற வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ மணிரத்னம் சார் ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி சரியான ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காருன்னு நான் சொன்னேன்ல.
அந்த டேட் என்ன தெரியுமா? 2025 ஜனவரி பொங்கல். ஸோ ஆமாங்க, பொங்கல் அன்னைக்கு தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆக போதான். ஸோ அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு கிடையாது, பட் ஆனால் வந்து அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான். கூடிய சீக்கிரமே பொங்கல் அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு போஸ்டர் இவங்க வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஒரு கிளம்சி வீடியோ ரிலீஸ் பண்ணி பொங்கல் அன்னைக்கு படம் ரிலீஸ்பா அப்படிங்கிறத சொல்ல தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்குங்க. ஸோ 1க்கு 2-3 தடவை வழக்கம் போல் வந்து ரீசெக் பண்ணிட்டேன். ஸோ எல்லா சைடுமே வந்து தக் லைஃப் படம் பொங்கலுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் பதில் கிடச்சிருக்கு. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி செப்டம்பர் 20ஆம் தேதி 25ஆம் தேதி இந்த படத்தோட ஷூட்டிங் முடிகிறதுனால போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் தான் படத்தோட சென்சார் வேலைகள். ஸோ அதெல்லாம் முடிஞ்சு எப்படியும் வந்து படத்தோட அவுட்புட் வந்து ப்ராப்பராக ரெடியாகிறதுக்கு கண்டிப்பாக வந்து டைம் எடுக்கும். ஸோ ஜனவரி கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு தக் லைஃப் படத்தை நாம் உலகம் ஃபுல்லாக பார்க்கலாங்க. ஸோ ஒட்டுமொத்த கமல் சார் ரசிகர்களுக்குமே இந்த படம் வந்து செம்ம தீனியாக இருக்க போகுது. ஒரு சைடு வந்து சிலம்பரசன் ரசிகர்களும் செம்மையாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற மாதிரி இந்த படத்தில் ஏதாச்சும் ஒரு விஷயம் மணிரத்னம் சார் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ படத்தோட மியூசிக் டைரக்டர் AR. Rahman. So சம்பவக்காரர். So Rayan படத்தில் சம்பவத்தை பண்ணி விட்டார். ஸோ தக் லைஃப் படத்தில் ராயன் படத்தில் பண்ண சம்பவத்தை விட தக் லைஃப் படத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த தான் போகிறாரு இவரோட மியூசிக்கில். ஸோ தக் லைஃப் படம் கண்டிப்பாக பொங்கலுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்து கிடைச்ச அந்த நாள்லேருந்து இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணது யார் அப்படிங்கிறத நான் தேட ஆரம்பித்தேன். எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னா, கமல் சார் தான் பொங்கலுக்கு கண்டிப்பாக இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கமல் சாரோட திட்டம் உண்மையிலே வந்து மிக பெருசாக இருக்குது. இந்தியன் 2வில் இவரோட பேர் கெட்டு போச்சு. ஸோ வணிக ரீதியாக படமும் வந்து பெருசாக போகலை. பட் இந்த படம் உண்மையிலே வந்து வெற்றி படமாகவும் இருக்கணும், அதே சமயம் மக்களோட அந்த எதிர்பார்ப்பையும் பூர்த்தி பண்ணணும், அதே சமயம் வந்து வணிக ரீதியாக இந்த படம் வந்து 500 600 700 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல கமல் சார் வந்து தீர்க்கமாக இருக்காங்க. ஸோ கமல் சாரை பொறுத்த வரைக்கும் அவசரம் வேணாம், நிறுத்தி நிதானமாக ஒர்க்கை பாருங்கள், ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லிட்டாங்க. பொங்கலுக்கு யார் படம் வருது வரலை அப்படிங்கிறது மேட்டரே கிடையாது. தக் லைஃப் படம் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறது ரெட் ஜெயண்ட் உதயநிதி ஸ்டாலினோட உத்தரவாக இருக்குது. ஸோ இதுக்கான வேலைகளை இவங்க ஒரு சைடு பார்த்துட்டு இருக்காங்க. ஷூட்டிங் வேலைகள் மற்ற வேலைகளை முடிக்கிற வேலையை வந்து மணிரத்னம் சார் பார்த்துட்டு இருக்காரு. அமெரிக்காவில் ஏஐ டெக்னாலஜி படிக்கிற வேலையை வந்து கமல் சார் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து தக் லைஃப் படம் பொங்கலுக்கு தான் வரப்போகுது, உறுதியான ஒரு விஷயம். காலண்டரில் டேட்டை நோட் பண்ணி வச்சுக்கிங்க, ஓகேங்களா?